Pranay தாழ்ந்த வகுப்பை சேர்ந்தவர் என்பதால் உயர்ந்த வகுப்பை சேர்ந்த அம்ருதாவின் பெற்றோர் அவர்களின் திருமணத்தை எதிர்த்திருக்காங்க. ஆனால் பெற்றோரின் எதிர்ப்பையும் மீறி இருவரும் திருமணம் செய்து கொண்டனர் என்பது விசாரணையில தெரிய வந்திருக்கு. தெலுங்கானாவில் Pranay Amrutha ஆகிய இருவரும் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்னாடி காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இப்போது அம்ருதா மூன்று மாத கர்ப்பிணியா இருக்காங்க. இந்த நிலையில் அவரது கணவரான Pranay அம்ருதாவை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்காரு. இருவரும் மருத்துவமனை வாசலில் சென்றபோது அவர்களை பின்தொடர்ந்து வந்த நபர் ஒருவர் பிரணயின் தலையில் இரும்பு கம்பியால் பலமாக தாக்கிட்டு அங்கிருந்து தப்பிச்சு ஓடியிருக்காரு. அதனைத் தொடர்ந்து Pranay மருத்துவமனையில சேர்த்த போது அவர் உயிரிழந்து விட்டதா மருத்துவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இது தொடர்பான காட்சிகள் அனைத்தும் மருத்துவமனையில இருந்த சிசிடிவி கேமராவில பதிவாகியிருக்கு. இது குறித்து போலீசார் விசாரித்த போது அம்ருதா உயர்ந்த வகுப்பை சேர்ந்தவர் என்பதால் தாழ்ந்த வகுப்பை சேர்ந்த பிரணயை காதலித்தது அம்ருதாவின் பெற்றோருக்கு பிடிக்கவில்லை. இதனால் அம்ருதா வீட்டிலிருந்து வெளியேறி பிரணய்குமாரை திருமணம் செய்துகிட்டாங்க. இதனால் கோபமுற்ற அம்ருதாவின் அப்பா ஒரு கோடி ரூபாய் கொடுத்து கூலிப்படையை ஏவி பிரணய்குமாரை கொன்றிருப்பது விசாரணையில தெரிய வந்திருக்கு. இந்த சம்பவம் அந்த பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.